புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. ஓ, ஹோ, ஹோ, ஹோ.
நானும் என் பேத்தியும் டிரைவிங்கில் போயிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, ஏய் பேத்தியோட ஒரு லாங் டிரைவ் அப்படிங்கிற மாதிரி. ஹே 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 ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் ஹாய்
ரெண்டு பேரும் drive
long drive போகிறோம்,
long drive drive
long drive போகிறோம், லாங் டிரைவ்.
long drive.
ம் எஸ் எஸ். பார்த்தீங்களா, காடெல்லாம் வேற லெவல் இருக்குதா அந்த சைடு. நீங்கள் ஏதாவது சொல்லுங்க, ஒரு பாட்டு பாடுங்களேன். உங்களுக்கு யார் பிடிக்கும்? எந்த ஹீரோ பிடிக்கும்?
ஹீரோவா?
ம்
எனக்கு
ம் டோரிமான்.
டோரிமான்,
ம் எனக்கு வந்து எனக்கு ஜாக்கி சான்.
ஜாக்கி சான்.
ஏய், எப்படி கண்டுபிடிச்சீங்க? Super super. யார் சொன்னா உங்களுக்கு?
எனக்கு ஏன் தெரியாது, எங்க அப்பா பிடிச்சதுன்னு சொன்னாங்கதான்.
ஆ ஆ
எங்க அம்மாவுக்கு ஜாக்கி சான் தான்.
ஓ, மிஸ்டர் பீம். ஆமா, correct correct correct. Super super.
எங்க அம்மாவுக்கும் அது பிடிக்கும்.
ம்
அப்புறம் அப்புறம் சோட்டா பீம்.
ம் சோட்டா பீம். ஏ, அது என்னோட ஃபேவரட் ப்ரோக்ராம் தெரியுமா? நான் அதே தான் பார்ப்பேன். நீங்க பார்ப்பீங்களா?
ஆஹா, அது எங்க டிவி போறேன்.
என் பேத்தி என்ன மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் வாயடி, கொஞ்சம் பெரிய வாயடிங்க, ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லைங்க. ஜே ஜேன்னு பேசுவா என் பேத்தி. ஏ, ஒரு பாட்டு பாடேன், ஒரு பாட்டு பாடேன்.
என்ன பண்றது?
தாத்தாவுக்காக ஒரு பாட்டு பாடினீங்கன்னா நல்லா இருக்கு. ஏதோ ஒரு பாட்டு.
ஐயோ, எனக்கு போடுவேன்.
எது?
குக்கு குக்கு
குக்கு குக்கு பாடுங்க, அதே பாடுங்க.
குக்கு குக்கு தாத்தா தாத்தா கிளம்பிட்டி குக்கு குக்கு கம் த- தண்ணியிலோடும் தவளைக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அலிமலக்குடி அந்த அருமை ஓட்டார் ஓட்டார் சந்தனமே.
ஆ கூ குக்கு.
அவ்வளவுதான் தெரியும்.
Super super super. என் பேத்தி என்ன விட நல்லா பாடுறாயா.
அப்படின்னு
காக்கா காத்தல வெட்டி யாரு
தலையாரும் மீன் கொத்தி குக்கு
மீன் குக்கு குக்கு
கம்பளி பூச்சி தங்கச்சி குக்கு குக்கு அலிமலை கொடி அந்த அருமை ஓட்டார் ஓட்டார் சந்தனமே.
குக்கு குக்கு. ம் அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அடுத்த பாட்டு ஒரு பாட்டு சொல்றீங்க, வேற பாட்டு.
ஆஹா, அவ்வளவுதான் தெரியும்.
ஆ ஆ
ஆ, இன்னொன்னு சொல்றேன். பூக்கள் போல பூத்து சிரிக்கவா, பூத்து போல பூத்து சிரிக்கவா, பூத்து போல பூத்து சிரிக்கவா.
ஆ என்ன நீங்களே கற்பனையில் எழுதின பாட்டா? ம்
இப்ப போலாம் டிரைவ், லாங் டிரைவ் போலாமா, அதான்
லாங் டிரைவ் போலாமா? போலாம் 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 போலாம், லாங் டிரைவ் போலாமா?
மலைக்கு பக்கத்துல போலாமா?
மலைக்கு பக்கத்துல போலாமா?
ஆலமரத்தை வெட்டலாமா?
ஆல மரத்துல தொங்கலாமா?
வயல்ல பார்த்து ரசிக்கலாமா?
வயலை பார்த்து ரசிக்கலாமா? வயலை பாருங்க, வயலை பாருங்க, வயலை பாருங்க, தென்னை மரத்தோப்புல வயலை பாருங்க. ஆ, அடுத்தது
வயலை போத்து பாருங்க, காத்து நல்லா வீசுது.
காத்து நல்லா வீசுது,
வய மரத்தை எண்ணி வெட்டாதீங்க,
மரத்தை தினமும் வெட்டாதீங்க,
ஏன்னா மரம் நம்மளுக்கு முக்கியம்.
ஏன்னா மரம் நம்மளுக்கு முக்கியம்.
ஆனா ஏன் மரம் முக்கியம் தெரியுமா?
ஏன் மரம் முக்கியம் தெரியுமா? நிழல் கொடுக்குது,
நிழல் நல்ல தண்ணி குடுக்குது,
தண்ணி கொடுக்குது,
சூடான தண்ணி ஆற வைக்குது,
சூடான தண்ணி ஆற வைக்குது, மழை வர வைக்குது,
மழை வர வைக்குது, நல்ல காத்த நல்ல கா
மாட்டுக்கு தீனியெல்லாம் கொடுக்குது,
நல்ல பூக்கள்லாம் வளருது,
நல்ல பூக்கள் எல்லாம் வளருது,
நல்லதெல்லாம் செய்யுமே, நல்ல காத்த தருமே மரங்கள் எல்லாமே.
நல்ல மரங்கள் எல்லாமே.
இப்ப நான் ஆலமரத்தை தான் சொன்னேன், அதனால ஆலமரத்தை மட்டும் வெட்டாம இருக்காதீங்க, தென்னை மரத்தையும் வெட்டாம இருக்கணும்.
வெட்டாம இருக்காதீங்கன்னா என்னது? வெட்ட வெட்டணும்னு தான் அர்த்தம். வெட்டாம இருக்கக்கூடாது இப்படி சொன்னீங்கன்னா என்ன பண்றது? வெட்டக்கூடாது. Good good good. Hello my dear fans, இதுதான் என் பேத்தி, பார்த்துக்குங்க. இப்போ திருக்குறள் சொல்ல போறா, சரிங்களா? ரெடியா?
திருக்குறளே தெரியாது,
சரி, அதுக்கு பேர் என்னது?
அந்தியூர்ல நிக்குது வேணாங்கோயில்
அதுக்கு பேர் என்ன சொல்றது? கொன்றை வேந்தன் சொல்ல போறான்னு நினைக்கிறேன். எப்படி சொல்றான்னு மட்டும் பாருங்க. ரெடி?
எனக்கு தெரியாதே.
அட உனக்கு தெரிஞ்சது சொல்லு, நம்ம பார்த்துக்கலாம். நம்மளை யாராச்சும் வேணாம் சொன்னாலும் மிதிச்சிடலாம். ரெடியா? ரெடி. அட சொல்லு, இன்னும் நல்லா சொல்லிட்டு இருந்தாலே. ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கண்ணை தூக்கி தான் பார்க்குறேன்.
ஏழு பாப்பா.
கேமரா வெக்கத்துல தலை சாஞ்சு தலை தூக்க மாட்டேங்கிறாளே. அட இங்க வா. ஐயோ,
இதெல்லாம் காணாத கற்பவை அதுக்கு நிற்கத்தக.
இப்படி சொன்னீங்கன்னா என்ன பண்றது நானு? அப்புறம் தீதும் நன்றும் பிறதரவாரா. அதான்
தீனால் கோபம் போராய் முடியும்.
ஆ, தீரா கோபமா இல்லை தீயினால் கோபமா?
தீனால்
தீயினால் கோபம் போராய் முடியும். அடுத்தது
அன்ன அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
ம் இதுக்கு என்ன மீனிங்கு?
ம்
வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்க.
இது அன்னையும் பிதா முன்னேறி தெய்வமாடா.
அதுக்கு வந்து முன்னாடியே நம்மளுக்கு நம்மளுக்கு முன்னாடி தெரியுற தெய்வமே அம்மா அப்பா தான்.
ம் ம் அப்படியே முன்னாடி பின்னாடி தெரியுது தெய்வம்.
முன்னாடி தெரியுது தெய்வம் அம்மா அப்பா, பின்னாடி தெரியுது தெய்வம் டீச்சர் கிட்ட கேட்டிருக்கோமா? திவ்யா கிட்ட கேட்டிருக்கோமா இல்லையா? அந்த டீச்சர் தாத்தா பாட்டி அப்படியே வாங்கப்பா.
தாத்தா பாட்டி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ நல்லது. வேற அடுத்தது ரேவதி மேடம்னு சொல்லி கொடுத்தாங்க.
அவ்வளோதான்.
ரேவதி மிஸ்
ரேவதி மிஸ் வரதில்ல.
வரவே இல்லையா? விக்னேஷ் சார் வர்றது இல்லையா? அப்புறம் இன்னொருத்தங்க இருக்கிறாங்களே, அவங்க பேர் என்னது?
நர்மதா.
நர்மதா. அவங்க என்ன எடுத்தாங்க?
பாட்டு சொல்லி தருவாங்க.
என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க?
அது எனக்கு தெரியாதே.
எனக்கெல்லாம் பாட்டு சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா?
எனக்கு சூப்பரா.
எனக்கு என்ன பாட்டு சொல்லி, ரோசா பூ சின்ன ரோசா பூ நீதானே எந்த ரோசா பூ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அந்த டீச்சர். உனக்கு என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க?
எங்க மெதுவாக பேசு.
ஆ சரி, உங்க அம்மா கேட்டுருச்சு. அப்படியா? Super super super. அவனுக்கு என்ன பேர் வச்சாங்க?
பாப்பா வந்து பாப்பா வந்து என் பாப்பா பேர் வைக்கலாம். பாப்பா பேர் வைக்கலாம்.
ஆ சரி, உனக்கு எந்த பேர் வைக்க? ம் ஆடுறது எடுக்கல. ஐயோ வேணாம், ஏத்திராதீங்க.
ஏத்திட்டுங்க ஃபோன் மேல.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு காய ஆ சொல்லுங்க.
ஆமா, இன்னொருத்தங்க எங்க போனாங்க?
யாரு?
அதான் அந்த மொட்டை மாமா.
அவர் எங்கேயோ போய்க்கிறார்.
போலீஸ் போலீஸ்கார்.
மொட்டு மூக்கு புட்டு கண்ணம்.
இங்க பாருங்களேன், கை கை இதுக்குள்ள இப்படி வைங்க.
ம் லைட் எரியுதுங்களா சார்? சூப்பராக லைட் எரியுது. பட் ஆனால் இப்போவே அது கழண்டு வச்சுட்டு தெரியுதே. கரெக்ட் தானே?
என்ன இப்பவே
ம் அது கழண்டு போன மாதிரி இருக்குது
இல்லையே? எது
ஃப்ரண்ட்.
கொடுக்கும் போதே அப்படிதான் இருந்துச்சு.
ம்
இப்படிதான் இந்த இது வந்து சூப்பர்.
ரெடி வெடி வீசுங்க வீசுங்க, வீடியோ எடுத்து வச்சுக்கலாம்.
ரெடி. இதை தான் பார்க்கணும், என்ன பார்க்கக்கூடாது. Good, very good.
ம் சூப்பர் super.
நான் தான் சொல்கிறேனே, அதை தான் பார்க்கணும், தாத்தாவை பார்க்கக்கூடாது. குட். தைரியமாக பிடிக்கணும் இல்லை, இப்படியே வயிற்றுல பிடிச்சி நடிச்சுக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது இல்லை. கையை தைரியமாக இதை பிடிக்கணும், கண் இப்படி பண்ணிட்டு பயப்படக்கூடாது, சரியா? குட், அவ்வளோதான். நீங்கள் தைரியமாக இருந்தால் அசால்ட்டாக பிடிக்கிறீங்க.
ஆன் பண்ணி பாருங்க.
ஆ பார்க்குறேங்க, வீச்சுங்க.
எந்த சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்குறது? ரெடிங்களா?
லைட் பயங்கரமாக எரியுதுங்க. ஆஃப் பண்ணியாச்சுங்க. என்ன பார்க்கக்கூடாதுங்க.